ஏங்க இது என்ன ஓடிஐ மேட்சா இல்ல டெஸ்ட் மேட்சா? 50 ஓவர்ல 574 run அடிச்சிருக்காங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உலக சாதனையை புரிஞ்சிருக்காங்க. எஸ், வந்து பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேஷ் வர்சஸ் பீகார் மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா பீகார் வந்து டாஸை வின் பண்ணி நாங்கள் பேட்டிங் ஆடுறோம் அப்படின்ட்டாங்க. மங்களும் வைபவ் சூரியவன்சி தான் ஓப்பனிங் இறங்கினாங்க. மங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 43 பாலுக்கு 33 run out ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா வைபவ் சூரியவன்சி வெளுத்து வாங்கிட்டாருன்னே சொல்லலாம். 84 பாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 190 ரன்னு பிரிச்சு மேய்ஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் பியூஷ் சிங் வந்து பார்த்தீங்கன்னா 66 பாலுக்கு 77 ரன். அதுக்கப்புறம் விக்கெட் கீப்பர் ஆயுஷ் வந்து பார்த்தீங்கன்னா 56 பாலுக்கு 116 ரன்னு. அதுக்கப்புறம் கேப்டன் கனி. நீங்க வந்து எல்லாம் சூரியவன்சியை பேசுறீங்க, இங்க கனியை பாருங்க, கில்லி மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை பண்ணியிருக்காருன்ற 40 பாலுக்கு மனுஷன் 128 ரன்னு, 12 சிக்ஸு 10 4. அந்த மனுஷன் 15 சிக்ஸு 16 4. யாரு? வைபவ் சூரியவன்சி. இப்படிலாம் அடிச்சா 574 வராமல் என்ன வரும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 50 ஓவர்களுக்கு 574 run வெறும் 6 விக்கெட் இழப்புக்கு அப்படின்ற மாதிரி பீகார் அடிச்சிருக்காங்க. இதை வந்து அருணாச்சல பிரதேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்பாங்களா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீலம் வந்து பார்த்தீங்கன்னா 20 ரன்லேயே ரன் அவுட்டு, டெக்கி வந்து 28 ரன்ல அவுட்டு, ஃபர்ஸ்ட் பாலே ஆதித்யா வெர்மா அவுட்டு, டெக்கி நெறி வந்து பார்த்தீங்கன்னா 28 பால்ல அவுட்டு, சயான் சிங் 17 ரன்னுக்கு அவுட்டு, கம்ஷா வந்து பார்த்தீங்கன்னா 32 ரன்னுக்கு அவுட்டுன்னு இருக்கும்போது வந்து எல்லாமே இப்படி போக ஒருத்தர் கூட ட்ரிபிள் டிஜிட் அடிக்க தெரியுமா அப்படின்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 43வது ஓவரில் 177 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க அருணாச்சல பிரதேஷ். அதாவது 397 ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றிருக்காங்க பீகார். இதை உலக சாதனையே வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண லீக் மேட்சஸில் வந்து இந்த மாதிரியான ஸ்கோர்ஸ் வந்து அவங்க அடிக்கிறது தான். 500 ப்ளஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. இதுதான் வந்து உலக சாதனை. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் டீம் ஃபியூச்சர் ஆஃப் இந்தியான்னு சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Dinamalar subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.